எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து புட்டு தாங்க செய்ய போகிறேன். புட்டுக்கு வந்து பச்சை அரிசி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி பச்சை அரிசி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆவரி கட்டினேங்க. கொயக்கட்டைக்கு மாவு ஆவரி கட்டுறல, அதேமாரி ஆவரி கட்டி அந்த மாவு எடுத்து கொஞ்சோண்டு எடுத்து நம்மளுக்கு எவ்வளோ புட்டு தேவையோ அவ்வளோ மாவு எடுத்து நல்லா வெந்த பிறகு காத்தாட வைக்கணுங்க. ஆவரி கட்டின மாவை காத்தாட வச்சுட்டு மறுநாளோ கொஞ்சம் நல்லா காத்தாட்ட பிறகு அன்றைக்கோ கூட செய்யலாங்க. லைட்டாக உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு பிசையணுங்க. தண்ணி வந்து ரொம்ப ஒரே முட்டாக ஊற்றக்கூடாதுங்க, புட்டு வராதுங்க. அதுக்கப்புறம் மாவு கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் கொயக்கட்டை தான் செய்யணும் மறுபடியும். அதனால் தண்ணி வந்து நான் கையில் தொளிச்சு தொளிச்சு நல்லா தண்ணி தெளிக்கிறவங்க தெருவுக்கு அதேமாரி மாவு மேலே லைட் லைட்டாக தெளிக்கணுங்க. ஏன் அதுமாரி சொல்கிறேன்னா அப்போ தாங்க உங்களுக்கு ஞாபகம் வரும். இல்லை நம்ம வந்து தண்ணி வந்து ஒரே இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா அந்த சாஃப்ட்னஸ் வராது, புட்டு மாரி இருக்காதுங்க. அதுக்கோசரம் தாங்க அத்தனை வாட்டி சொல்கிறேன். புட்டு செய்ய தெரியல எத்தனையோ பேர் எங்கிட்ட கூட சொல்லிக்கிறாங்க, எங்கள் ஊரில் கூட சொல்லுவாங்க, எனக்கு எல்லாம் செய்ய தெரியும், எனக்கு புட்டே செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. புட்டு வந்து ரொம்ப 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 ஈஸிங்க. ரொம் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு அது. ஃபுட் புட்டு தாங்க. ஏன் தெரியுமா அதுக்கு தான் பேர் புட்டுன்னு வச்சுக்கிறாங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லை, அதனால தாங்க புட்டுன்னு பேர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. யாருக்கெல்லாம் புட்டு பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், புட்டுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா ச ரொம்ப கெட்டியாக ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து நல்லா நல்லா கையில் அழுத்தி பார்க்கணுங்க, கொயக்கட்டை மாரி ஆகணும். குதுத்தா உரு உளுந்து போனோங்க. அதுமாரி பேஞ்சு வச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் நல்லா உடச்சி எடுத்துட்டேங்க. ப நல்லா தேங்காய் வந்து அன்றைக்கே உடச்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய் தாங்க திருவணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க புட்டுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் திருவத்தில் போட்டு ஃபுல்லாக திருவி எடுத்துட்டேங்க. அது பாருங்க, மிக்சியெல்லாம் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லாவே இருக்காதுங்க தேங்காய் கொழக்கட்டை. இல்லை அருவாமனையில் கூட திருவலாங்க. அதேமாதிரி நல்லா மெல்லிசாக சாஃப்டாக வருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் துருவி எடுத்துட்டுனா ஒரு பக்கம் புட்டுமா பேஞ்சு வச்சிட்டேன்னா வாங்க இப்போ ஆவரி கட்டலாமா? போய் அடுப்பற்ற வச்சு இட்லி குண்டால தண்ணி ஊற்றிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் இட்லி துணி கொஞ்சம் நனைச்சி எடுத்துக்கோங்க. எப்போயுமே ஏன் வந்திருந்தால் வைக்கக்கூடாதுங்க, கா லைட்டாக நனச்சிக்கணுங்க, அலசி எடுத்துக்கணும் எப்பவுமே இட்லி துணி மட்டும். அடுப்பற்ற வச்சு இட்லி துணி நனைச்சி எடுத்துட்டுனா தண்ணி நல்லா காயுதான்னு பார்த்து மூடி வைங்க. ஒரு நிமிஷம் இட்லி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா லைட்டாக காஞ்ச பிறகு இட்லி தட்டில் இட்லி துணி போட்டு பாருங்கள். இட்லி துணி எப்பவுமே துணி எங்கள் வீட்டில் இட்லி துணி வச்சுனே இருப்பேங்க நான். இட்லி செய்யறதுக்கோ கொயக்கட்டை செய்யறதுக்கெல்லாம் அடிக்கடிக்கு யூஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் மாவு தண்ணி நல்லா சூடாயிடுச்சுல்ல, இப்போ இட்லி தட்டு வச்சுட்டு மாவு கொட்டுங்க. இது வந்து ஒரு அஞ்சு பத்தே நிமிஷம் தான் போதுங்க, வெந்துடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு டைம் ஃபஸ்ட்லேயே ஆவடி மாவு ஆவரி கட்டின மாவுல கரெக்டாக பத்து நிமிஷம் தாங்க, அஞ்சு நிமிஷம் தாங்க மாவு வெந்துடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்துட்டேங்க. மாவு வந்துச்சு அஞ்சு நிமிஷத்தில். அந்த மாவு எடுத்துன்னு வந்து நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன பாத்திரங்க தான் அந்த நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரமாக கொட்டிக்குங்க. எங்கள் வீட்டில் போனியில் கொட்டிக்க போகிறேங்க. அப்புறம் கொஞ்சம் கிண்டி கிளற இடத்துல வாட்டமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஆவரி கட்டின மாவு கொட்டிட்டேன்னா பாருங்கள், அந்த துணியில் கொட்டின்னு இருக்கும், அதெல்லாம் தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் துருவி வச்ச தேங்காவை மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் லைட்டாக அப்புறம் கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் வந்து சர்க்கரை போட்டு நுணுக்கி எடுத்துன்னு வந்துட்டேங்க. அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக. அதுக்கப்புறம் சு சுகர் உங்களுக்கு எவ்வளோ வெல்லம் வேணால் வெல்லம் போட்டுக்கோங்க, நாட்டு சக்கரை வேணால் நாட்டு சக்கரை போட்டு போட்டுங்க, இல்லை சர்க்கரை வேணால் சர்க்கரை போட்டுங்க. நான் சர்க்கரை தாங்க போட்டுக்கினேன். அதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணால் செம்ம வாசனையாக இருக்குங்க கப கபன்னு. நெய் வந்து எங்கள் ஊரில் பால் சொசைட்டியில் நாங்கள் பால் ஊற்றுறோம்ல, கூட்டுறவு பால் சொசைட்டி, அங்கே குத்துந்தாங்கங்க. ஆனால் பால் துட்டு வந்து பிடிச்சிப்பாங்க, ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க. பால் கோப்பா கொடுத்தாங்க, நெய் கொடுத்தாங்களா, அந்த நெய் அப்படியே இருந்தது. அதனால புட்டுக்கு தாங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டால் ரொம்ப விட்டாலும் தெகுட்டுங்க. அளவுக்கு மிஞ்சினாலும் அமுதம் நஞ்சும் சொல்லுவாங்க பாருங்கள், அதுமாதிரி தாங்க அளவோடு சாப்பிடணும். எது சாப்பிட்டாலும் நம்ம அளவாக சாப்பிட்டா நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்குங்க. தேவையில்லாத கண்ட கண்ட ஃபுட்டுலாம் சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்காத நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ராகி புட்டுலாம் ஒரு வாட்டி செஞ்சு எங்கள் வீடியோ எடுக்கிறேன். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்தையும் கிண்டி கிளறி எத்தையா பேசுங்க. புட்டு வாயில் போட்டால் அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. இன் வந்து பஞ்சாமிரதம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த அமிர்தம் மாரி இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கையில் பிடிச்சி சாப்பிட்டு போய் கொயக்காட்டை மாரி பிடிச்சி சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட். யாருக்கெல்லாம் புட்டு பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.